சக்தி. திருவள்ளுவர் மாவட்டம் மாதாவரம் பால்பண்ணியை சார்ந்த பாலாஜி ஷர்மிளா தம்பதிகள் திருமணமாகி 8 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. அதிலிருந்து ஓராண்டு காலம் அந்த ஆடி மாசம் தான் 3வது அமாவாசை சாப்பிட்டு இருக்காங்க. அடுத்த ஆடி அந்த ஓராண்டு காலம் கெடு முடியறதுக்குள்ள அம்மா கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. 8 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மா மனமிறங்கி மழலை செல்வத்தை கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கடுபிணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. 8 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு ஒவ்வொரு மாதம் எவ்வளவு எதிர்பார்ப்போட கண்ணீர் சிந்தி வேதனையோட இருந்திருப்பாங்க. அம்மாவை நம்பிக்கையோட தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்பள்ள பிரசாதம் சாப்பிட்டு அம்மா அந்த ஒரு ஆண்டு காலத்திற்குள்ளதாக கருவை தக்க வச்சிருக்காங்க. நான் எல்லா தம்பதிகளும் எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், 3 அமாவாசை சாப்பிட்டீங்களா அல்லது ஒரு வருஷம் கெடு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளதாக முன்ஜென்ம சாபப்பிணி கர்ம பலன் அத்தனையும் வேறிறத்து நம்ம சேலத்து மகமாய் மனம் இறங்கி வரந்துருவாங்கன்னு எல்லா வீடியோலும் சொல்லியிருக்கேன். அதே போல அந்த ஓராண்டு காலம் கெடு முடிவரத்துக்குள்ளதாக கருவை தக்க வச்சிருக்காங்க. இந்த தம்பதிகளுக்கு வரத்தை கொடுத்தது போலவே நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து படையில் சாப்பிடுகின்ற அத்தனை தம்பதிகளுக்கும் இல்லங்காம மகமாய் மனமிறங்கி வரம் கொடுக்க நான் வேண்டிக்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி. அன்னதானத்திற்கு 2 சிப்பம் அரிசி காணிக்கையாக வழங்கியிருக்காங்க அமாவாசை பூஜைக்காக. உங்களுக்கு தெரியும்,
இது வீடியோ மூலியமா தான்
யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி, இப்ப 8 வருஷம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அம்மாவை தேடி நம்பிக்கையோட 3 மாசம் வந்தீங்க. இப்ப அம்மாவை வந்து மகளாக பிறந்திருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த வீடியோ மூலியமா உங்களை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த மாதிரி நிறைய பேர் வரணும் நம்பிக்கையோட.
நீங்க நம்பிக்கையோட வந்துட்டு இருக்கீங்க, வந்தீங்க, அம்மா உங்களுக்கு வரம் கொடுத்துட்டாங்க. அதே போல வரவங்களுக்கும் வரம் கொடுக்கும் நீங்க வேண்டிக்கங்க, சரிங்களா? வேண்டிக்கங்க. அடுத்து ஆண் வாரிசாக உங்க குடும்பத்துக்கு அம்மா வரம் கொடுப்பாங்க. நம்ம வீடியோ பாக்குற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேர் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. அடுத்த கருவியும் உடனாகவே தக்க வச்சு அடுத்து உங்க குடும்பத்துக்கு ஒரு ஆண் வாரிசும் அந்த குழந்தைக்கு ஒரு துணையாக ஒரு ஆண் வாரிசும் அம்மா மகமாயி மன இறங்கி கொடுக்கணும். ஓம் சக்தி பராசக்தி.